முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை குறித்தாக்குகிறேன் நேர நெருக்கடிதான் பனிரெண்டு மணிக்கு இன்னொரு நிகழ்வில் நான் பங்கேற்க ஒப்புதல் அளித்திருக்கிறேன் விரைந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு பதற்றத்தில் உங்கள் முன்னால் நிற்கிறேன் நெஞ்சு பொறுக்கதில்லையே என்னும் இந்த தலைப்பே திரைப்பட தயாரிப்பாளருக்கும் இயக்குநர்களுக்கும் எத்தகைய சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது தலைப்பை தேர்வு செய்ததிலிருந்தே அவர்கள் சமூக பொறுப்புள்ளவர்கள் என்பதை நம்மால் உணர முடிகிறது மகாகவி பாரதி எவ்வளவோ பாடல்களை பாடியிருக்கிறார் தேச தேசிய உணர்ச்சிகளை தூண்டியிருக்கிறார் இன்னும் அவருடைய பாடல்கள் உயிர்ப்போடு இருக்கின்றன அவற்றில் மிகவும் உயிர்ப்பான வரிகளில் ஒன்று நெஞ்சு பொறுக்கதில்லையே இந்த நிலைகட்ட மாந்தரை நினைத்தாலே என்கிற இந்த சொற்றொடர் இது மிகவும் புகழ்பெற்ற சொற்றொடர் இலக்கிய தளத்தில் மட்டுமல்ல சமூக தளத்தில் அரசியல் தளத்தில் அனைவரும் அறிந்த ஒரு சொற்றொடர் நிலைகட்ட மாந்தர் என்று அவர் குறிப்பிடுகிறார் பாரதியார் ஆங்கிலத்திலே ஒரு ஸ்டெடி இல்லாதவன் சொல்லுவான் எதுக்கும் ஸ்டெடியாக இருக்க மாட்டான் ஒரு பிடிப்பு இருக்காது ஒரு உறுதிப்பாடு இருக்காது ஒரு நிலையான மனநிலை கொண்டவன் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் யாராவது ஒன்று சொன்னால் உடனே அவன் மாறி போயிடுவான் மனசு நாம ஒன்று சொன்னோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் நிலை கெட்ட மாந்தர் என்று பாரதி சொல்லுகிறார் ஒரு முடிவெடுத்தால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும் ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுகிற போது அதற்கேற்ப மாறிவிடக்கூடாது கூடாது நம்முடைய நிலைப்பாட்டில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அப்படி இல்லை என்றால் அப்படிப்பட்ட மனநிலை உள்ளவர்களை நிலைகட்ட மாந்தர் என்று நாம் புரிந்துள்ளோம் பாரதி கோபத்தோடு தான் இதை சொல்லுகிறான் தான் சொல்லுகிறான் மானுட உளவியல் பிடிப்பட்டதாக இருக்கிறதே என்ற வேதனையை வெளிப்படுத்துகிறான் எல்லா தளங்களிலும் இது பொருந்தும் வெறும் சமூக தளத்தில் மட்டுமல்ல மனித இயல்பாக இருக்கிறது தமிழர்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருக்கிறது அதனால்தான் பல்வேறு பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள நேரிடுகிறது அப்படி மகாகவி எந்த பொருளில் ஆதங்கப்பட்டாலும் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வரிகளை பதிவு செய்தானோ அதை உள்வாங்கிக் கொண்டு அதே உணர்வோடு அதே ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சமூக பொறுப்புணர்வோடு இயக்குநர்களும் சரி தயாரிப்பாளரும் சரி ஒன்றாக கூட்டு சேர்ந்து இதை உருவாக்கியிருக்கிறார்கள் இயக்குனர் பேசும்போதும் தயாரிப்பாளர் பேசும்போதும் ஒன்றை சொன்னார்கள் எங்களுக்கு எந்த வணிக நோக்கமும் இல்லை ஒரு படம் எடுத்தாலும் அது சமூகத்திற்கு நலம் பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் அது கிறிஸ்துதாஸ் அவர்களின் ஒப்புதல் வாக்கு மூலம் அதே போல இங்கே ராஜன் பேசுகிற போது சொன்னார் அடுத்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதோ கிடைக்கவில்லையோ ஒரு படம் நாங்கள் எடுத்தாலும் அந்த படம் ஒரு சோஷியல் மெசேஜ் கன்வே பண்ணக்கூடியதாக இருக்க வேண்டும் சமூகத்திற்கான ஒரு செய்தியை சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும் அதுதான் என்னுடைய நோக்கம் என்று அவர் இங்கே தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார் ஆக இந்த படத்தை தயாரித்திருப்ப தயாரித்திருக்கக்கூடிய அனைவருமே உருவாக்கி இருக்கக்கூடிய அனைவருமே இதில் ஈடுபட்டு பணியாற்றி இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த சமூகத்தில் ஒரு முற்போக்கான மாற்றம் நிகழ வேண்டும் நல்ல மாற்றம் நிகழ வேண்டும் என்கிற ஒரு கவலை இருப்பது வெளிப்படுகிறது இளம் தலைமுறையினருக்கு இப்படிப்பட்ட ஒரு பொறுப்புணர்வு இருப்பது நமக்கு நம்பிக்கையை தருகிறது அதற்காக முதலில் உங்களை நான் பாராட்டுகிறேன் உங்கள் உணர்வுகளையும் உங்களுடைய பொறுப்புணர்வுகளையும் உங்களுடைய பார்வையையும் நான் பாராட்டுகிறேன் ஒரு நல்ல கிளியர் மெசேஜ் லவ் என்பது உலகம் முழுவதும் திரைப்படங்களுக்கான ஒரு கருப்பொருள் தமிழ் திரைப்படத்திற்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் எல்லா திரை உலகங்களும் காதலை மையப்படுத்தி பல்லாயிரக்கணக்கான திரைப்படங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன வெளிவந்திருக்கின்றன இன்னும் இன்னும் இது கருப்பொருளாகவே இயங்கிக் கொண்டே இருக்கும் இன்னும் பல ஆயிரம் படங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பது அதை ஒவ்வொரு கோணத்தில் ஒவ்வொருவரும் பார்க்க முடியும் அதற்கு ஒரு மல்டி டைமென்ஷன் இருக்கிறது காலத்திற்கேற்ப மக்களிடத்தில் இதை காட்ட முடியும் இவர்கள் அந்த காதலை வணிக பொருளாக பார்க்காமல் சமூக மாற்றத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக ஒரு உந்து சக்தியாக பயன்படுத்த வேண்டும் சமூகத்தில் இருக்கிற யதார்த்த நிலைதான் அதை எப்படி முற்போக்கு பார்வையோடு பொருத்தி மக்களிடத்திலே வெளிப்படுத்துவது காட்டுவது என்று அந்த முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் காதல் மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்து இருக்கிறது மனித குலத்துக்கு மட்டுமல்ல எல்லா உயிரினங்களிடமும் இருக்கிற ஒரு உணர்வு அது ஒரு எமோஷன் அது ஒரு சென்டிமெண்ட் அது ஒரு இயல்பான பண்பு வலிந்து யாராலும் உருவாக்க முடியாது காய் எப்படி கணிகிறது அது ஒரு இயல்பான பண்பு அதுதான் இயங்கிய அதை போல காதல் என்பதும் ஒரு இயங்கியல் பண்பு அது அது ஒரு டயலக்டிக் கேரக்டர் அது யாரும் ஆர்டிபிஷியலாக உருவாக்க முடியாது ஒருத்தர் வந்து நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டானாக்கா அவன் உடனே காதலிக்கப்படுவான் அர்த்தம் கிடையாது ஒரு பெண் நல்ல அழகா தன்னை தோற்றப்படுத்திக் கொள்கிறாள் என்பதனால் அவர் அவளை எல்லோரும் காதலிப்பார்கள் என்று பொருள் அல்ல தோற்றம் அதிலே முக்கியமானதல்ல காதல் என்பது மிகவும் ஆழமான ஒரு உணர்வு நுட்பமான ஒரு உணர்வு அது ஒரு இயங்கிய பண்பு ஆனால் அது எத்தகைய பிரச்சனைகளை சமூகத்தில் ஏற்படுத்துகிறது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது காதலிக்கிற போது என்ன பிரச்சனைகள் காதலித்த பிறகு திருமணம் நடந்த பிறகு என்னென்ன பிரச்சனைகள் இவை எதன் பின்னணியில் நிகழ்கின்றன இவற்றை நம்மால் தொகுத்து பார்க்க முடியாது நாம் பிரச்சனைகளுக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருப்போம் கலைஞர்களால் தான் படைப்பாளர்களால் தான் வெளியிலிருந்து அதை நுட்பமாக கவனித்து அதை எந்த கோணத்தில் மக்களிடத்திலே உருவகப்படுத்தி காட்ட முடியும் என்கிற ஆற்றல் அப்படித்தான் இன்றைக்கு இயக்குநர்கள் இதை போஸ்ட் மேரேஜ் என்கிற அடிப்படையிலே காதலுக்கு பிறகு திருமணத்திற்கு பிறகு அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சமூக பிரச்சனையை மையப்படுத்தி எல்லோரும் ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள் என்றாலும் கூட ஆணவ கொலைகள் குறித்து நாங்கள் ஒரு புதிய கோணத்தில் இதை மக்களுக்கு சொல்ல விரும்புகிறோம் அதுதான் இந்த படம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் படம் பார்த்த பிறகுதான் நமக்கு தெரியும் இதை ஆணவ கொலை என்று நாம் சொல்லுகிறோம் ஆங்கிலத்தில் ஹானர் கில்லிங் என்று சொல்கிறார்கள் என்பது கௌரவம் என்று தமிழ் படுத்துகிறோம் அதனால் கௌரவ கொலைகள் என்று நீண்ட காலம் சொல்லப்பட்டு வந்தது இதில் என்ன கௌரவம் இருக்கிறது நான் முதன் முதலில் இதை பற்றி எழுதுகிற போது இதை வரட்டு கௌரவ கொலைகள் என்று எழுதினேன் கௌரவ கொலைகள் இல்லை வரட்டு கௌரவ கொலைகள் அப்படிதான் நான் எழுதியிருக்கிறேன் வறட்டுத்தனமான ஒரு கௌரவம் நான் பெற்ற பிள்ளையை விட பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்து பாலூட்டி தாராட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளையை சாதிக்காக சமூகத்திற்காக அவன் என்ன நினைப்பானோ இவன் என்ன நினைப்பானோ ஊர் என்ன சொல்லுமோ என்று உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு ஈகோ பெற்ற பிள்ளையை கூட கொடூரமாக படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு உந்தி தள்ளுகிறது அந்த கௌரவம் எப்படி சரியான கௌரவமாக இருக்க முடியும் எனவே அது ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் அது வந்து ஒரு வரட்டு கௌரவம் வரட்டு கௌரவத்திற்காக பெற்ற பிள்ளைகளை கூட படுகொலை செய்கிறார்களே என்கிற ஒரு வழி நமக்கு இருக்கிறது அதை ஆணவ கொலை என்று இப்போது அழைக்கிறோம் விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் இந்த சொல்லாடலை முதலில் பயன்படுத்தினார் இன்றைக்கு எல்லோரும் நாம் பயன்படுத்துகிறோம் ஆணவ கொலை கொலை பல வகை இருக்கிறது மெர்சி கிள்ளிங்க இருக்கிறது கருணை கொலை இருக்கிறது நூறு வயசாகி போச்சு ஆனால் மாட்டேங்கிறார் அவரால் எழுந்திருக்க முடியல படுக்கையிலே மலை ஜலம் கழிக்கிறார் சுத்தம் செய்ய முடியல உணவும் சரியாக உள்வாங்கல ஆனால் உயிர் கிடக்கு அந்த காலத்தில் இந்த மாதிரி இருக்கிறவங்கள முதுமக்கள் தாழின்னு ஒன்று கண்டுபிடிச்சி பெரிய பானைக்குள்ள அவங்கள உயிரோட வச்சு அப்படியே மண்ணுக்குள்ளே புதைச்சுவாங்க கருணை கொலைகள் என்ன அவங்க சாக மாட்டாங்க இயற்கையா சாக மாட்டாங்க அப்பெல்லாம் இந்த மாதிரி ஊசி போட்டு கொள்றது மருந்து கொடுத்து கொள்றது இல்ல உயோடு இருப்பாங்க ஆனா ஒரு பானைக்குள்ள வச்சு மூடிவாங்க இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல வந்து ஒரு கருவாட்டு காட்டு கருவைன்னு நான் சொல்லுவேன் இந்த பக்கத்தில் என்ன சொல்றேன் சீமக்கருவை அந்த அந்த காய அந்த காய அரைச்சி தலையில கடவினாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அவங்க ஜண்டி மாதிரி பிடிச்சி இறந்துருவாங்க ஏன்னா அவங்க சாகு அவங்க சாகியாக தொண்ணூறு வயசாச்சு நூறு வயசு ஆச்சு ஒண்ணுமே பண்ண முடியல அவங்கள பற்றி பராமரிக்க முடியலை சில பேர் வந்து அதை விட ரொம்ப இளம் வயதிலே கூட அவங்கள மெயின்டைன் பண்ண முடியாது ஏன்னா மனநலம் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டா இருப்பாங்க மெயின்டைன் பண்ண முடியாது பராமரிக்க முடியாது அதை மெர்சி கில்லிங் அப்படின்னு சொல்றாங்க கருமை குறை இது வந்து ஆனர் கில்லிங் மெர்சி பில்லிங் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் பில்லிங் என்பது உலகம் முழுவதும் என்றால் முற்போக்கு சிந்தனைகள் வளர்ந்து சமூகத்தில் ஆண் பெண் இருவரும் சமம் என்கிற ஜெண்டர் ஈக்வாலிட்டி வளர்ந்து இருக்கிற சமூகத்தில் இது கிடையாது ஜெண்டர் ஈக்வாலிட்டி உள்ள சமூகத்தில் இது கிடையாது ரெண்டு பேரும் படிக்கிறோம் ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம் என்று எந்த சமூகத்தில் ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் இருக்கிறதோ அந்த பாகுபாடு இல்லாத சமூகத்தில் ஆணர் கிளியாது சைடு இருக்கு சிசு கொலை கருவறையிலேயே கொலை செய்யக்கூடிய நிலை இருக்கு வயிற்றுல இருக்கும் போதே அபாஷன் பண்ற நிலை பெண் குழந்தையா இருந்தா பெண் குழந்தைகளை வயிற்றுல இருக்கும் போதே கண்டுபிடிச்சு உணர்றாங்க பிறந்தவுடனே பள்ளிப்பால் ஊற்றி படுகொலை நம்முடைய சமூகத்தின் மிகப்பெரிய களங்கம் மிகப்பெரிய கதை இந்த சமூகம் எந்த அளவுக்கு முற்போக்கு சிந்தனை இல்லாமல் இருக்கிறது பழமைவாத சிந்தனைக்குள் மூழ்கி கிடக்கிறது பெண்களை எந்த அளவுக்கு ஒரு சுமையாக கருதுகிறது இந்த அளவுக்கு இங்கே மேலோங்கி இருக்கிறது இது போன்ற மூட நம்பிக்கைகள் எந்த அளவுக்கு இங்கே மலிந்து கிடக்கிறது என்பதற்கு இந்த இரண்டும் சான்று ஹாடர் கிள்ளி என்கிற ஆணவ கொலையும் சிசு கொலையும் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன் இந்தியாவில் தான் அதிகம் வேற எங்க இருக்கிறதா எனக்கு தெரியல நம்முடைய நாட்டில் தான் நம்முடைய தேசத்தில் தான் இவை இரண்டும் மிக அதிகமாக இன்றும் சாட்சியங்களாக இருக்கின்றன இந்த இரண்டையும் நாம் அழித்தொழிக்க வேண்டும் தொடை தெரிய வேண்டும் இப்ப ஜெண்டர் ஈக்குவாலிட்டி என்ற ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை லவ் சப்ஜெக்டை பேசும்போது லவ் சப்ஜெக்ட பேசுகிற போது அவர் அண்ணன் கலைக்குடிசாக ரொம்ப அருமையான ஒரு கருத்து சொன்னார் எனக்கு நாற்பத்தி நாலு வயசு நான் நாற்பத்தி நாலு வயசுல ஒரு ஹீரோவா நடிச்சேன் என்னுடைய வயதுக்கு தகுந்த மாதிரிதான் நான் வந்து படத்தில் கூட என்னை தோற்றப்படுத்தணும் நான் வந்து எனக்கு இணையா நடித்த நாயகியை நான் தொடவே இல்லை தாலி கட்டினதோட சரியே இது என்னன்னா பெண்களை எப்படி மதிக்கிறோங்கிற ஒரு உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சான்று அந்த அந்த புரிதல் இதுதான் ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்கான மிக முக்கியமான ஒரு புள்ளி அது பெண்களை இருக்கும் கமாடிட்டியா பார்க்கக்கூடாது ஒரு கமர்ஷியல் கமாடிட்டியா பார்க்க கூடாது அவங்களை ரொம்ப செக்ஸியா காட்டி படத்தை நல்ல விடை போக வச்சலாம் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளரோ ஒரு இயக்குனரோ பார்க்கக்கூடாது கதாநாயகனுக்கு இணையானவர்கள் தான் கதாநாயகிகளும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான சென்டிமெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான டிக்னிட்டி சமூகத்தில் இருக்கு

வெல் விஷஸ் அரசியல் டிபிக்கல் பொலிட்டிஷியன் வந்து எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியும் அந்த அது அந்த சிம்டம்ஸ் உங்கள்கிட்ட தெரியலையே இப்போ நாம் வேடிக்கை பார்க்குறோம் இருந்தோம்னா வெறும் சாதியவாதிகளும் மதவாதிகளும் மக்களை இயக்கக்கூடிய சக்திகளும் தான் அரசியலில் வந்து எரிஞ்சுவாங்க நாம் நுழைய வேண்டியது எல்லா இடங்களையும் நம்ம வந்து ஊடுருவ வேண்டியிருக்கிறது அரசியல் தளமாக இருந்தாலும் கலை உலகமாக இருந்தாலும் எல்லா இடங்களிலும் ஜனநாயக சக்திகளின் கைகள் ஓங்க வேண்டும் முற்போக்கு சிந்தனையாளர்கள் இங்கே இயக்குனர்களாக தயாரிப்பாளர்களாக ஒளிப்பதிவாளர்களாக இசையமைப்பாளர்களாக கதாநாயகர்களாக கதாநாயகராக வர வேண்டும் எங்க ஊருக்காரர் தம்பி சுதர்ஷன் திட்டக்கடிக்காரர்கள் முதல் படம் இங்கே இசையமைத்திருக்கிறார் என்று அறிமுகமானார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் அந்த ஊரில் தான் படிச்சிருக்கேன் எங்கள் ஊரில் இருந்து ஏற்கனவே இன்னொரு லப்பர் பந்துன்னு ஒரு திரைப்படத்தை ஒரு இயக்குனர் உருவாக்கிறார் அவரும் திட்டமிடிகாரர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த திரைப்படம் நல்ல சிந்தனை உள்ளவர்களால் உருவாக்கப்பட்டிருப்பதனால் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெறும் வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன் நெஞ்சார வாழ்த்துகிறேன் இந்த படம் சமூக தலத்திலும் பண்பாட்டு தளத்திலும் அரசியல் தளத்திலும் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்பிக்கையோடு வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி கூறிவிடுகிறேன் நன்றி வணக்கம்